Welcome to Tech Cookies. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, I D F C Power Plus credit card. இதில் யாரெல்லாம் வாங்கலாம், யாருக்கெல்லாம் அது கரெக்டாக இருக்கும், யாருக்கெல்லாம் அது தேவைப்படாது, என்னென்ன ஃபியூச்சர் இருக்குது, எப்படி இதை அப்ளை பண்ணுறது, ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tech Cookies. நம்ம ஏற்கனவே ஐடிஎஃப்சி கிரெடிட் கார்டோட கிளாசிக் கார்டை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுலேருந்து அப்கிரேட் பண்ணுறதுக்கு ப்ரீ அப்ரூவ்டாகவே இந்த கார்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணோம். இதில் மேக்ஸிமம் ரூபே வேரியண்ட்டை செலக்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா நம்ம ரூபே சாதாரணமாக நம்ம யூபிஐயில் கனெக்ட் பண்ணிவிட்டு சாதாரண சின்ன ஸ்டோர்ஸில் கூட அந்த கிரெடிட் கார்ட்ஸை நம்ம யூஸ் பண்ண முடியும். ஐடிஎஃப்சி கார்டை எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, அந்த கிளாசிக் கார்டை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த வீடியோ கூட நீங்கள் பாருங்கள், கீழே லிங்க் கொடுக்குறேன். ஐடிஎஃப்சியோட கிளாசிக் கார்டுலேருந்து இதை அப்கிரேட் பண்ணிங்கன்னா அந்த கார்டும் உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேயே இருக்கும், இந்த கார்டும் இருக்கும். ரெண்டு கார்டையுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கார்டுக்கு ஜாயினிங் ஃபீயும் ஒரு ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும் ஜிஎஸ்டியோட. அதே மாதிரி ஆனுவல் ஃபீயும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா வரும். ஆனால் அது ஐநூறுரூவாய் வந்து நம்மளுக்கு அமேசான் வவுச்சராக கொடுத்துருவாங்க. ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் ஐநூறுரூவாய்க்கு அறுபது நாளைக்குள்ளே வந்து பெட்ரோல் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு ஐநூறுரூவாய்க்கான அமேசான் வவுச்சர் கொடுத்துருவாங்க. இல்லை ஹிந்துஸ்தான் பெட்ரோலியத்தோட ஹெச்பி பேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஐநூறுரூவா பெட்ரோல் வவுச்சராக கொடுத்துருவாங்க. அது மூலமாக நீங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டுக்கலாம். அது போக ரெண்டு இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து ஃப்ளாட்டாக வந்து உங்களுக்கு கேஷ்பேக்கு கிரெடிட் கார்ட்லேயே கொடுத்துருவாங்க. ஸோ உங்களுக்கு ஜாயினிங் ஃபீக்கு மேலே இது வந்து லாபம் தான். ஸோ அப்கிரேட் பண்ணுறதா இருந்தால் அதை அப்கிரேட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனுவல் ஃபீயுமே நீங்கள் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ஒரு வருஷத்தில் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காசை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கார் வச்சுருந்தீங்கன்னா அதிகமாக பெட்ரோல் டீசல் போடுவீங்க அப்படின்னீங்கன்னா இந்த கார்டு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் போடும்போது நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ் இதில் இருக்குது. அது எப்படின்னா, நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் ஃபஸ்ட்டு ஹெச்பி பேன்ற ஆப்பில் வேலெட்டில் ஆட் பண்ணிக்கணும். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் நீங்கள் ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுக்கிறணும். இது மூலமாக வந்து ஹாப்பி காயின்ஸ் உங்களுக்கு நூற்றி இருபது காயின்ஸ் கிடைக்கும். ஒரு காயின் வந்து இருபத்தஞ்சி பைசா அப்படின்ற மாதிரி முப்பது ரூபா மதிப்புள்ள ஹாப்பி காயின்ஸ் ரெண்டாயிரம் ரூபா பெட்ரோல் போட மூலமாக கிடைக்கும். அதோட பவர் ப்ளஸ் கிரெடிட் கார்டில் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டாக ஒரு நானூறு பாயிண்ட் கிடைக்கும். அந்த நானூறு பாயிண்ட்டோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நூறுரூவா. ஒரு பாயிண்ட்டோட மதிப்பு வந்து இருபத்தஞ்சி பைசா. ஸோ வந்து நீங்கள் வேணும்னா அதை வந்து நீங்கள் அமேசான் வவுச்சரை வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம் தேவைப்படும் போது. ஸோ இப்படி பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பெட்ரோல் போடும்போது நூற்றி முப்பது ரூபா வந்து உங்களுக்கு தானாகவே வந்து ஆட் ஆயிரும். மாதத்துக்கு நீங்கள் பன்னெண்டாயிரத்துக்குள்ளே பெட்ரோல் போடும்போது மட்டும்தான் அந்த ஆஃபர் கிடைக்கும். இதுக்கப்புறம் ரிவார்ட்ஸ் பாயிண்ட் கிடைக்காது, ஆனால் ஹாப்பி காயின்ஸ் கிடைக்கும். முழுசாக மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா அந்த மாதிரி பெட்ரோல் போட்டிங்கன்னா ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் அந்த கார்டு மூலமாக நீங்கள் சேவ் பண்ண முடியும். க்ரோசரி அண்ட் ரீட்டைலில் இந்த யூபிஐயில் ஸ்கேன் பண்ணும்போது அவ்வளோ ஒன்றும் சேவ் பண்ண முடியாது. வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரிவார்ட்ஸ் பாயிண்ட் தான் கொடுக்குறாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்போது வெறும் மூணு ரிவார்ட் பாயிண்ட் மட்டும் தான் கிடைக்கும். க்ரோசரியில் நீங்கள் சென்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஒரு ஐயாயிரரூவா செலவு பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நானூறு ரிவார்ட்ஸ் பாயிண்ட்டும், அடுத்து நீங்கள் செலவு பண்ணுற மூவாயிரம் ரூபாய்க்கு வெறும் அறுபது ரிவார்ட்ஸ் பாயிண்ட் மட்டும் தான் கிடைக்கும். இது மூலமாக மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ சேவ் பண்ணுவீங்கன்னா வெறும் நூற்றி பதினஞ்சு ரூபா மட்டும்தான்.
Domestic airport lounge access வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை தான் கொடுக்குறாங்க. அதுக்கு முந்தின மாதம் வந்து நீங்கள் இருபதாயிரரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருந்துருக்கணும். ஜொமேட்டோவோட டிஸ்ட்ரிக் ஆப்னு சொல்லிட்டு மூவி டிக்கெட்ஸ் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃபரில் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். இதே ஆஃபர் வந்து கிளாசிக் கார்ட்லேயும் இருக்குது. ஆனால் டிஸ்ட்ரிக் ஆப்பில் வந்து ஒரு தேட்டர் ரெண்டு தேட்டர் தான் இருக்குது. அதனால் இந்த ஆஃபரும் வேஸ்ட்டு தான். ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மதிப்புள்ள ரோடு அசிஸ்டன்ஸ் வந்து இதில் காம்ப்ளிமெண்ட்ரியாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கார்டில் போட்டிருக்காங்க. இந்த கார்ட்லேயே உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் பர்சனல் ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸும் கவர் ஆயிரும். ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா மாதம் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வரைக்கும், அதாவது ஐம்பது ரூபா வரைக்கும் இதில் வந்து மிச்சம் பண்ண முடியும். ஐடிஎஃப்சிலே என்ட்ரி லெவலில் இருக்க ரூபே கார்டு இதுதான். ஆஃபருமே யூஸ் பண்ணாமலே இதை வாங்கினாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா ஜாயினிங் ஃபீயும் நம்ம ரிட்டன் கிடச்சிருது நமக்கு. அதே மாதிரி ஆனுவல் ஃபீயும் ஒன்றரை லட்சத்துக்கு மேலே யூஸ் பண்ணோன்னா நம்மளுக்கு திரும்பி வந்துடும். இதான் ஹெச்பி பே ஆப்பு. இது மூலமாக வேலெட்டில் நம்ம காசை லோட் பண்ணிவிட்டு நம்ம பெட்ரோல் போட்டுக்கலாம். ஐநூறுரூவாய்க்கு பெட்ரோல் போட்டது இப்போ ஏழாயிரரூவா வரைக்கும் வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது மூலமாக கார்டு மூலமாக டேரெக்டாகவே வந்து பணம் வந்து ஸ்கேன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஹெச்பி பேல யூஸ் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு கியூஆர் கோடு வந்து பெட்ரோல் ஸ்டேஷனில் வச்சுருப்பாங்க. நார்மல் கியூஆர் கோடு ஒர்க் ஆகாது. ஐடிஎஃப்சி கிளாசிக் கார்டு எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்கை கீழே கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த பவர் ப்ளஸ் கார்டை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கையும் கீழே கொடுக்குறேன், தேவைப்பட்டவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க, அதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. எல்லாத்துக்கும் மேலே டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.